வணக்கம் பாலமுருகன். சாட்டை மாமா பையன் வெளிநாடு போய் டூருக்கு சுத்திட்டு இருக்கிறான். காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய திரள் நிதி வருமானம் சுத்தமா குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அண்ணனும் தம்பியும் உட்காந்து நைட் நேரம் டிஸ்கஸ் பண்ணி போய் எல்லாத்தையும் ஒரு ரவுண்டுக்கு வந்துட்டு ஏன்டா ஒழுங்கா பணம் அனுப்பல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இப்போ வெளியில அனுப்பி விட்டுருக்காரு. ஏன்னா அண்ணனால வெளியூர் போக முடியாது, அவருடைய பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அதனால அண்ணனுக்கு பதிலாக இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சாட்டை அங்க போயிட்டு இருக்கான். அங்க போய் இவன் பண்ணியிருக்கக்கூடிய வேலை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, குறைந்தபட்ச அடக்கம்ங்கிறதே கிடையாம நல்லா ஆடலும் பாடலும் இது பண்ணி ஆடலும் பாடலும் நடத்துற மாதிரி அங்க போய் நல்லா உல்லாசம் இருந்துகிட்டு அதை போட்டோ மேல எடுத்து போட்டோவா இங்க போட்டுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தன்னுடைய விளம்பர வெறிய காட்டக்கூடிய கேடுகெட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் இவங்க அம்பலமாகி நிக்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். தமிழர் கட்சி தமிழ் ஈழத்து பிரபாகரன் இறக்கும் போது சீமானுடைய கையை பிடித்து கொண்டு, நான் இறந்ததுக்கு பிறகு நீதான் எங்களுடைய மக்களை வந்துகிட்டு தரம் உயர்த்த வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கான அனைத்து கூறுகளையும் நீதான் செய்ய வேண்டும் சொல்லிட்டு பிரபாகரன் சொல்லிட்டு போனார்னு இவன் வெட்டக்கூடிய ஓலா கதை ஒரு வண்டி நேரம் நம்ம கிட்ட இருக்கு. அதன் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர் வாழ் தமிழர்கள்ட்ட ஏகப்பட்ட காசை ஆட்டையை போட்டுட்டு இருக்கும் போது நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் இங்க நிறைய பேர் இருந்துக்கிட்டு இவங்க எல்லாம் உங்க மண்டையை கழுவுறாங்க, உங்களை ஆட்டையா போடுறாங்க, உங்ககிட்ட ஏமாத்துறாங்க, உங்க பணத்தை சீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏமாறாதீங்க, உங்களுக்கு இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவுதான் ஏமாறுவீங்கன்னு சொல்லி நம்ம அளவுக்கு மீறி விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ண பண்ண குறைந்தபட்ச மக்களுக்கு அறிவு தெளிவு பெற்று துண்டக்கானா துணியக்கானான்னு சொல்லி ஓடக்கூடிய சூழ்நிலையில என்னடா பண்றது, நம்ம வேற இங்க தேவைகளை வேற மிகப்பெரிய அளவுக்கு உருவாக்கி வச்சிருக்கோம். நமக்கு வந்து வாடகை கட்டணும், வாத்து கோழி நாய் நரி மானு எல்லாத்துக்கும் நம்ம சாப்பாடு போடணும், பங்களா மெயின்டெனன்ஸ் பண்ணணும், இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து காருக்கெல்லாம் பெட்ரோல் போடணும், தேவைகள் அதிகமாயிருச்சு, கார் அதிகமாயிருச்சு, வாழ்வியல் சூழல் அதிகமாயிருச்சு. அதனால பேமெண்ட்டும் நமக்கு அதிகமா வரணுங்கிற சூழ்நிலையில திரள் நிதி படார்னு வந்து குறைஞ்சு போகும்போது அங்கங்க போய் எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இவனை அனுப்பி வைக்கவும் அவன் அங்க போய் ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த இடத்துல மிக கொடுமையான விஷயம், இவனுங்க பேசிட்டு இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல், ஈழ அரசியல், இவர்களுடைய நிலைப்பாடு இரண்டு பேருக்குமான ஒரு ஒப்புமையை நான் பார்த்தோம்னா, பிரபாகரன் இறந்த போது அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தனது வாழ்க்கையை துவங்குவதற்காக பல நாடுகளுக்கு போறாங்க. அந்த நேரத்துல இவன் ஒரு சினிமா படம் எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கூத்தாடி பையன், இவங்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு சொத்தும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, நான் சுடுகாட்டுல படுத்து கிடந்தேன், எனக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ல இருந்தா இந்த சாட்டை மாமா பையன் ஏதோ வந்து மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் வேலை பார்த்துட்டு இருந்தான். இந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கக்கூடிய துவக்க நிலையில இவங்களுடைய கைய இவங்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் கொள்கை என்னவா இருக்குன்னு கேட்டுட்டீங்கன்னா, நாங்கள் ஈழத்தை ஈழத்திற்கான மாற்றுங்கிற ஒரு விஷயத்தை வந்து கரெக்டா நாம் தமிழருங்கிற ஒரு அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கினதுக்கு பிறகு ஈழத்திற்கான மாற்றுங்கிற விஷயத்தை கையில எடுத்த உடனே அதை யாருக்கானதாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது முதல்ல அவன் யோசிக்கக்கூடிய விஷயம் அந்த அந்த கட்டமைப்பே தனக்கானதாக மாற வேண்டும். அந்த அரசியல் கட்சியை வச்சு மிகப்பெரிய பலமான வாழ்வை நாம் கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆழ்மன வெறி அவனை ஆட்டி படைக்கும் போது அதன் அடிப்படையில இருந்து இந்த மக்களை வந்துட்டு ஏமாற்றம் செய்ய வேண்டும், இந்த மக்கள்கிட்ட பணத்தை பறிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆசையை வந்து நம்ம தூண்டணும், அவர்களுடைய நம்பிக்கையை ஆழப்படுத்தணும். அப்படிங்கும் போது பணம் வாங்குவதற்கான ஒரே ஒரு எளிமையான வழி தமிழ்நாட்டுக்குள்ள ரொம்ப நாளைக்கெல்லாம் இவன் மண்டையை கழுவ முடியாது, ஓரளவுக்கு தெளிஞ்சிருவாங்க. தெளியவே முடியாத அளவுக்கு டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஈழத்தமிழர்கள் தான். இவங்களை நம்மளுடைய மிகப்பெரிய மைய காரணியா நம்ம வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு வளமான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம்னு சொல்லி இவன் போட்ட கணக்கு 100% சரியா போனதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸ் தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க ஈழத்தமிழ அதாவது ஆயுதம் தூக்கி போராடிய காரணத்தினால் வாழ்வை இழந்த பல விடுதலை புலிகள் இருக்கிறாங்க. மிச்சம் மீதாரி உயிரோட விட்டா போதும்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு ஓடினவங்க இருக்காங்க. அவங்களுடைய மனநிலை பாத்தீங்களா, அந்த மனநிலை என்னன்னு கேட்டீங்கன்னா தாயகம் மீட்பு அப்படிங்கிறது ஒண்ணுதான். அந்த தாயக மீட்பை உனக்கு நான் தயார் பண்ணி தருகிறேன் போது பிரபாகரன் இறந்து விட்டார், அதற்கு மாற்று நாங்கள் தாங்கிற மிகப்பெரிய நம்பிக்கையை அங்க விதைக்கிறான். விதைச்சதுக்கு பிறகு அவர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா இவரை முழுமையாக ஓர்மை தன்மையோட நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த நம்பிக்கையின் மீது பேமெண்ட்டை வாங்கி இவன் செல்வ செழிப்போட இருக்கிறான். அங்க இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இங்க வந்து பார்க்க முடியாது, அதனால தமிழகத்துல ஒரு மாற்று சக்தியாக தமிழ் தேசியத்தை கட்டமைத்ததுக்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய பிரபாகரன், இங்க இருக்கக்கூடிய சீமான் வந்து அங்க வாங்கி தருவார்னு கேனத்தனமாக நம்பி இருக்கக்கூடிய இந்த கொள்கை நிலைப்பாட்டுல நேரடியா அவங்களுக்கான எந்த விதமான தொடர்பு இல்லாதனால அவங்க அந்த இடத்துல அவங்களாகவே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் விஷயத்தை வச்சுக்கிட்டு இங்கே மிகப்பெரிய ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். ஆனா இது எத்தனை நாளைக்கு தான் கெட்டிக்காரன் புழுகு 8 8 நாள்ங்கிற மாதிரி இவன் என்னதான் கெட்டிக்காரத்தனா புழுகுனாலும் செல்போன் ஒன்று வரவும் அனைவருடைய கையிலையும் இவன் பண்ணக்கூடிய அத்தனை விதமான அயோக்கியத்தனமும் அல்ட்ராசிட்டியும் வெளியில தெரிய ஆரம்பிக்கவும் இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் அறியப்பட்டு வெளியில போறாங்க. அதுல ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, முன்னாள் விடுதலை புலி தனது வாழ்வை இழந்து அதை கேட்பதற்கு நமக்கு கண்ணீர் கலங்குகிறது, நெஞ்சம் பதை பதைக்கின்றது, தன் பெத்த பிள்ளைக்கு பால் இல்லை, எப்படி எல்லாம் நாங்க ஒரு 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 என்ன சொல்றது காய்ச்சல்ல ஒரு மருந்துக்கு இல்லாம அப்படி குற்றுயிரும் குலையுருமா எங்களோட வாழ்வை நாங்க நீர்த்தோம்னு சொல்லும் போது அவ்வளவு வேதனையாக இருக்கிறது அந்த காட்சிகளை பார்க்கும்போது. அதோட கம்பேர் பண்ணி இவன் வானத்துல இருந்து சர்ன்னு வந்து ரைடிங் விட்டுட்டு கீழே இறங்கி வந்து ரொம்ப ஜாலியா குதூகலமா வந்து கொண்டாடிட்டு இருக்கிறான்னா, இந்த நிலம், இந்த கம்பேரிசனை பார்த்து எங்களுக்கு எவ்வளவு வேதனையாகவும் வயித்தெரிச்சலாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வேதனைப்படக்கூடிய கண்டிஷன்ங்கிறது 100% உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க இன்னும் சீமானை நம்பிக்கொண்டு பணத்தை அள்ளி வாரி இறைத்து கொண்டு இருக்கிற வரைக்கும் அவர்கள் இன்னும் வானத்துல இருந்து இப்படி குதிப்பாங்க, பேராசூட்ல இருந்து குதிப்பாங்க, இன்னும் எங்க இருந்து வேணாலும் குதிப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு உழைத்து சம்பாதித்து ஒரு 100 ரூபாய் முதுகு வளைஞ்சு ஒரு உழைச்சு ஒரு மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா அவங்களுக்கு வருத்தமும் வலியும் தெரியும். ஏன்னா ஊரானுடைய முதல்ல கொள்ளையடிக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால அவர்கள் எல்லாமே மிகவும் கொழுத்து அலையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுக்கு காரணம் உங்களை போன்ற அப்பாவிகள் தான் அவனை வளர்த்து விட்டு அவனை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போதாவது நீங்கள் மனம் திரும்புங்கள், அந்த சீமானை கேள்வி கேளுங்கள். ஏண்டா இவ்வளவு சுகபோகமா வாழ்றீங்களே, எங்களுடைய இழப்பிற்காக நீ செலவு செய்த இழப்பீடு நிதி என்ன அப்படிங்கிறத மட்டும் கேளுங்க. ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்காகவும் உன்னுடைய வளத்திற்காகவும் உன்னுடைய தேவைகளுக்காகவும் நாங்கள் இதுவரைக்கும் செலவு பண்ணிக்கக்கூடிய நிதி எவ்வளவுங்கிற கணக்கை மட்டும் அவன்கிட்ட போடுங்க. இந்த கணக்கை மக்களிடம் கொண்டு போங்க. அவன் அம்பலப்படக்கூடிய காலகட்டம் வரும். அப்போதுதான் இவர்கள் போடக்கூடிய ஆட்டம் முடிவுக்கு வரும். அதுவரை இவர்கள் வானத்தில் ரெக்கை முளைத்த பட்டாம்பூச்சிகளாக பறந்து கொண்டேதான் இருப்பார்கள். வேறு வழியே இல்லை.
ஆரம்பிக்கலாங்களா?